இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. LIVINGSTONE தினசரி தியானத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்முடைய தியானத்துக்கான வேத பகுதி அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் வசனம் முப்பத்தி ஒன்று ஒன்றிலிருந்து முப்பத்தி எட்டு வரை. நம்முடைய தியானத்துக்கான வேத வசனம் அப்போஸ்தலர் ஏழு முப்பத்தி நாலு. நீ வா, நான் உன்னை எகிப்திற்கு அனுப்புவேன் என்றார். நம்முடைய தியானத்துக்கான தலைப்பு புறப்பட தீர்மானி. வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிக்கோள் இருக்க வேண்டும். அதுதான் நம்மை முன்னேற செய்யக்கூடிய ஒரு சக்தி. ஒரு முறை சிலர் தாமஸ் ஆல்வா எடிசனிடம், உங்கள் வாழ்க்கையை எப்படி இவ்வளவு வெற்றியாக மாற்ற முடிந்தது என்று கேட்டார்கள். அதற்கு எடிசன், நான் ஏழையாக பிறந்தேன், ஏழையாக வளர்ந்தேன், அந்த ஏழ்மைதான் என்னை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றது என்றார். எப்படியாவது முன்னேற வேண்டும் என்கிற அந்த ஊக்கம்தான் நம்மை முன்னேற்றத்துக்கு நேராக, உயர்வுக்கு நேராக தள்ளுகிறது. அதுவே பல புதிய கருவிகளை கண்டுபிடிக்க எடிசனுக்கு வழிகாட்டினது என்று அவர் சொன்னார். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற நம்முடைய வாழ்க்கையின் குறிக்கோள் என்னவாக இருக்க வேண்டும்? நம்ம வாழ்கிற இந்த உலகத்தில் எத்தனை ஜனங்களை இயேசு கிறிஸ்துவண்டை வழி நடத்தி இருக்கிறோம்? இன்றைக்கு நமக்குள்ளே நாம் ஒரு கேள்வியை கேட்போம். பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற, துக்கத்தில் அமிழ்ந்து போய் கொண்டிருக்கிற எத்தனை ஜனங்களை இயேசுவுக்காக நாம் வழி நடத்தி இருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய குறிக்கோள்ல ஒன்று, எப்படியாவது தேவையில் இருக்கிற ஜனங்களுக்கு இயேசுவை நாம் அறிவிக்க வேண்டும். அவரை பற்றி சொல்ல நாம் தீர்மானிக்க வேண்டும். இந்த வேத பகுதியில் எகிப்தில் அடிமைத்தனத்திலிருந்த இஸ்ரவேல் ஜனத்தின் உபத்திரவத்தை தேவன் பார்த்து, அவர்களுடைய பெருமூச்சின் சத்தத்தை அவர் கேட்டு, அந்த ஜனத்தை விடுவிக்கும்படிக்கு மோசே என்கிற ஒரு இரட்சகனை ஆண்டவர் எகிப்துக்கு அனுப்பினார்.
அன்று மோசேயை அனுப்பின அதே தேவன் நம்மையும் இன்று ஒரு தூர தேசத்துக்கோ அல்லது நம்ம இருக்கிற இடத்திலேயோ அவருடைய ஊழியத்தை செய்ய நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நான் எப்படி ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். நம்முடைய அன்பான ஆறுதலான ஆறுதலான பேச்சால், நம்முடைய ஒழுக்கமான பரிசுத்தமான நடத்தையினால் அல்லது நம்முடைய சாட்சியான வாழ்க்கை மூலமாக நாம் மற்றவர்களுக்கு இயேசுவை காண்பிக்கலாம். நம்முடைய கனிவான பேச்சு, நம்முடைய கனிவான பார்வை, நம்முடைய உண்மையான நடத்தை, நம்முடைய மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கை நாம் பிறரை இயேசுவண்டை வழி நடத்த உதவும். அப்போஸ்தலனாகிய பவுல் இளம் ஊழியனா இருக்கிற தீமோத்தேயுக்கு சொல்லும்போது, நீயே உன்னை கிறிஸ்துவுக்கு மாதிரியாக காண்பி என்கிறார். இன்றைக்கு தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை. பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அதை வெளிப்படுத்தினார். அந்த தெய்வ குமாரனை எப்படி நாம் வெளிப்படுத்துவது? நம்முடைய வார்த்தையினாலும் வாழ்க்கையினாலும் தான். அடிமைத்தனத்தில் இருந்த ஜனத்தை விடுவிக்கும்படி மோசே என்கிற ஒரு இரட்சகனை தேவன் அனுப்பினது போல இன்றைக்கு உங்களை என்னையும் பாவத்திலும் சாபத்திலும் வியாதியிலும் பலவிதமான துக்கத்திலும் அடிமைப்பட்டிருக்கிற ஜனங்களை விடுவிக்கும்படிக்கு புறப்படும்படிக்கு தேவன் எதிர்பார்க்கிறார். அதற்கு நீங்கள் புறப்பட தயாரா? நீ வா, நான் உன்னை எகிப்துக்கு அனுப்புவேன் என்று சொல்லி மோசேக்கு வேண்டிய சகல வல்லமைகளையும் கிருபைகளையும் தந்தது போல உங்களுக்கும் எனக்கும் தந்து நடத்த ஒரு வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இயேசுவை உலகிற்கு காண்பிக்க நம்மை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர்.